இன்னும் எவ்வளோ இருக்குங்க மனுஷனுக்கு தேவைன்றது வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரம். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தேவைப்படுற அத்தனையுமே நமக்கு பயன்படக்கூடிய விஷயங்கள். அந்த பயன்படக்கூடிய பொருட்களை லிஸ்ட்டு போட்டிங்கன்னா அது வருங்க. இந்த ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நம்ம டெய்லி ஒன்றா போட்டு இருக்கலாங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்களே ப்ராக்டிக்கலாக யோசிங்கன்னா தெரியும். காலையில் படுக்கையை விட்டு ஆறு மணிக்கு எழுந்திரிங்கன்னா பார்க்கறதுக்கு கடிகாரம், அது ஒரு தயாரிப்பு. கண்ணாடிக்கிட்ட போய் நிற்பீங்க, அது ஒரு தயாரிப்பு. ப்ரஷ் பண்ணுவீங்க, அந்த ப்ரஷ் ஒரு தயாரிப்பு. பேஸ்ட் ஒரு தயாரிப்பு. அதே மாதிரி அதை சொல்லிக்கிட்டே போகலாம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு பயன்படாத எந்த பொருளும் கிடையாதுங்க. ஸோ அதுதான் தொழில். அதனால தான் இந்த தொழில் என்பது தான் முதல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த தொழிலை வச்சு தான் நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்குறோம். இப்போ மனிதனின் சோம்பேறித்தனம் தான் இப்போ அதிகளவாக பணமாக சம்பாதிக்கப்படுதுங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாமே இந்த மனிதனோட சோம்பேறித்தனம் அதை தான் வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. நீங்களே பார்த்துருக்கலாம், யோசிக்கலாம். ஸ்வாகி, ஜொமோட்டோ, இந்த மாதிரி ஒவ்வொரு நிறுவனங்களும், அதே மாதிரி நிறைய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா உடனடி ஃபுட்டு, இந்த மாதிரி நிறுவனங்கள் எல்லாமே மனிதனோட அந்த தேவைகள் உடனே இது பண்ணணுன்ற அந்த தேவைகள் இருக்குது பாருங்கள், அந்த தான் கரெக்டாக பாயிண்டாக பிடிச்சி பணம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ இந்த மாரி விஷயங்களை உங்களுக்குள்ள நீங்களும் கண்டுபிடிச்சி ஒரு மனிதனுக்கு இந்தந்த தேவைகள் இருக்குது, அதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை ஒழுங்காக வடிவமைச்சு நல்லா பேக்கிங் பண்ணி மார்க்கெட் பண்ணுறதுல தாங்க இருக்குது. இப்போல்லாம் ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுக்கு ஈஸியான வழித்தடங்கள் ஆன்லைன் என்ற மார்க்கெட்டிங் மூலமாக வந்து போச்சுங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், இந்த மாதிரி யூடியூப், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்ததுனால உங்கள் பொருள் உண்மையான தரமாக இருந்ததுன்னா ஈஸியாக போய் எண்ட் யூசருக்கு கிடைச்சிருதுங்க. மெயினாக அதுதாங்க. ஆகவே நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்த சாரி ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே வந்துட்டாங்க. இருந்தாலும் என்னோட சீரியஸ் ஃபாலோயர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தினசரி ஒரு ஐயாயிரம் டு பத்தாயிரம் தான். அந்த நண்பர்களுக்கு தான் மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு என்ன வந்து எல்லாரும் சந்தித்து பேசணும், ஆலோசனை தரணும்னு இருக்கிறேன் தான். பட் என்னன்னு கேட்டிங்கன்னா அது சில விஷயங்களால முடியாமல் போகுது. காரணம் என்னென்னா, நான் ஒரு ஒரு ஆளை நான் சந்தித்து பேசணும்னு நினச்சேன், என்னால் டெய்லி வீடியோக்கெல்லாம் போட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் tamil thozhilல வீடியோ போடுறேன், கலர் பஸ்ஸஸ் போடுறேன், அப்புறம் ஃபேஸ்புக்கில் நான் ஆன்மீகம் சம்பந்தமாக ஒரு சேனல் நடத்துகிறேன், அதுக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒரு நாளைக்கு நான் மூணு வீடியோக்களுக்கான யோசனை பண்ணணும், அதை எடுக்கணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும். எனக்கு தினசரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கள் எடுக்கிறதுக்கு இப்போ செலவுகள் அதிகமாக போச்சு. அதுக்கான விஷயங்களை நான் அடுத்தது தேடணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒரு ஆளால் அவ்வளோதான் பண்ண முடியும். என்னால் டெய்லி இந்த ஃபோனை தூக்கி தூக்கி இந்த இடம் ஃபுல்லாகவே இப்போ கை வலிச்சுக்கிட்டு இருக்குது. இதுக்கு வேறு நான் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதனால் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் நடத்துறதுல நிறைய சிரமங்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சேனலை நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த சேனலை ஈஸியாக எடுத்துகிட்டு போகலான்ற கதெல்லாம் இப்போ வேவாதுங்க. அதுலேயும் விஷயங்கள் இருந்தால் தான் அதையும் வெற்றி பெற முடியுங்க. அதேமாதிரி ஃபேஸ்புக்கில் இருக்குங்க. யூடியூப் சேனலில் கூட ஜெயிச்சிடலாம் போல இருக்குது. இப்போ ஃபேஸ்புக்கில் அந்தளவு கஷ்டம் போல இருக்குங்க. ஏன்னா அதுலேயும் நிறையா விஷயங்கள் போட்டால் தான் அதுலேயும் ஜெயிக்க முடியுங்க. நான் புதுசாக இப்போ நிறையா சின்ன லெவலில் ஏதாவது விஷயங்கள் பண்ண முடியுமான்றதை நான் தொடர்ந்து தமிழ் தொழிலில் போட போகிறேன். அதாவது பார்த்தீங்கனாலே தெரியும், தமிழ் தொழில்லையும் அந்த வீடியோ வரும், கலர் ப்ளஸ்லேயும் வரும். அதுக்கான விஷயங்கள் என்னன்றதை நேரடியாக நான் காட்டுவோம் பாருங்கள் வீடியோவில். அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதாவது என்னோட விஷயம் என்னென்னா, ஒரு நீங்கள் தெரிஞ்சிருக்காத ஒரு விஷயத்த நான் மார்க்கெட்டிங் மெத்தடில் எப்படி பணமாக்குறதுன்னு சொல்லித்தரதாங்க என்னோட வேலை. அதில் ஐம்பது பர்சன்டேஜ் தான் என்னால் தர முடியும் தகவல்கள்லாம். மீதி ஐம்பது சதவீதம் உங்களோட சொந்த நாலேஜை வச்சிங்கன்னா தான் உங்களால் தொழிலை ஜெயிக்க முடியுங்க. அதாவது உங்கள் கையில் ஒரு பொருள் இருக்குது, ஒருத்தர் பாக்கெட்டில் பணம் இருக்குது, அந்த பணத்தை உங்கள் பாக்கெட்டுக்கு வர வைக்கணும், உங்கள் கையில் இருக்கிற பொருளை அவர் கைக்கு போகணும். இதுதாங்க தொழில், இதுதான் பிஸ்னஸ், இதுதான் வியாபார தந்திரம். இதை லாகுவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். ஒன்றும் பெரிய இது கிடையாதுங்க. பணம் சம்பாதிக்கிறதுன்றது இந்த தயக்கமாக இருக்கிறவங்க, அடுத்தவங்ககிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இந்த மாரி விஷயங்களை சங்கோஜப்படுறவங்கெல்லாம் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செஞ்சால் ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டால் கூட வேணாம் வேணான்னு சொல்லுவாங்க தான். நீங்கள் பதினோராவது நபர்கிட்ட கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்குங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு பொருளை தயார் பண்ண வேண்டிய உடனே வாங்குவாங்க, க்யூவில் நிற்பாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. அந்த மாரிலாம் இப்போ கிடையாதுங்க. அது இப்போ இருக்கிற போட்டியான யுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. நானே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் தடைன்ட்டு வாட்டர் பேக்குன்னு ஒன்று ஒன்று ஒரு பிரபலமான கம்பெனியோட இதை போட்டேன். அதுக்கான ரா மெட்டீரியல் சோர்சஸ் இந்தோனேஷியாவில் இருக்குங்க. அதை வர வைக்கிறதுக்கு இன்னும் பாடுபட்டுட்டு இருக்கேன். அது வந்தவொடனே அடுத்தது அதுக்கான சில விஷயங்கள்லாம் நான் வீடியோவாக போடலான்னு இருக்கேன். அதுக்கு ரா மெட்டீரியல் வாங்கி இங்கே லோக்கலில் வாங்கினதுக்கே கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகிப்போச்சு. அது இன்னும் சக்ஸஸாக வரலை. அது இந்தோனேஷியாலேருந்து வரணும் கடல் பாசி. அது வந்தால் தான் நமக்கு அடுத்த இதுக்கு அது பண்ணலாம். அதிலே இந்த plastic carry bag, plastic sheet, plastic கோலை, பயோ பிளாஸ்டிக்கில் அதை தயார் பண்ணுறாங்க. அந்த டெக்னாலஜிலாம் விரைவில் எப்படி பண்ணணுன்றதெல்லாம் நான் வீடியோவாக போட போகிறேன். நிறைய விஷயங்களை போட போகிறேன். தொடர்ந்து பாருங்கள். என்னோட பேர் அந்த tamil thozhil. அது ஏன் நிறைய பேர் தொழில் தொழில்னு கிண்டல் பண்ணுறாங்க. எனக்கு என்னமோ அதை அமைஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. அதை நான் இனியும் மாற்ற விரும்பலைங்க. தமிழ்ன்றதே சரியான உச்சரிப்பு கிடையாது ஆங்கிலத்தில். அப்படி இருக்கும்போது தொழில் தொழில் அதை வந்து நிறைய பேர் குறைப்பட்டுக்கிறாங்க. இதில் குறைகள்லாம் கிடையாது. நம்ம என்ன சொல்ல வரோம் அதுதான் மெசேஜ். அந்த மெசேஜ் கரெக்டாக இருந்தால் பேர் இந்த யூடியூப்ல நிறைய அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தானே ஒழிய எதுவுமே சொல்லாமல் ஜெயிக்கக்கூடிய சேனல்கள்ல நானும் ஆரம்ப காலத்தில் இருந்தேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருந்தால் ஜெயிக்கலாங்க, அவ்வளோதாங்க. விஷயம் இல்லைன்னா இன்றைய காலத்தில் கண்டிப்பாக ஜெயிக்கிறது கஷ்டம். என்னால் டெய்லி முடிந்த அளவுக்கு தினசரி ஒரு வீடியோவுக்கு எப்படியாச்சும் க போட்டுடுவேன். அதுதான் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் அதுலேயே நம்ம விஷயத்தில் கவனமாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்க. அதுதான் உதாரணத்துக்கு நான் நான் டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பை எப்படியாச்சும் ஒரு வீடியோக்களை தயார் பண்ணி போட்டால் தான் என்னால் அடுத்த நிமிஷத்தில் யோசிக்க முடியும். பேசிக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த மார்க்கெட்டிங்கில் வேலை செஞ்சுருக்கேன். நிறைய இடங்கள்ல அந்த பொருள்கள்லாம் தயார் பண்ணுற இடத்தங்கள்லாம் நேரடியாக போய் நிறைய விஷயங்களை கற்றுருக்கேன். அதாவது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் தாங்க எல்லா விதமான இந்த கன்சியூமர் ஐட்டங்கள்லாம் தயார் பண்ணி இந்தியா ஃபுல்லாக போகுங்க. அந்த காட் அக்ரிமெண்ட் வந்ததுனால அந்த கம்பெனியெல்லாம் அந்தந்த சொந்த ஸ்டேட்டுக்கு போயிடுச்சுங்க. அப்போ நான் ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் போய் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி அனுபவங்கள் இருந்ததுனால தான் என்னால் தொழில் சம்பந்தமான வீடியோக்களை இன்றைக்கும் போட முடியுதுங்க. இல்லைன்னா என்னோட நானே இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மருந்து மூலிகைக்கான ட்ரைனிங் எடுத்திருக்கேங்க. அதுக்கான சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஃபிஷரி மேனேஜ்மெண்ட்டுக்கு மீன் பிடிக்கிற அந்த இது, அந்த மீன்லேருந்து உணவு பதப்படுத்துறது, ஊறுகாய் தயார் பண்ணுறது, இதுக்கான ட்ரைனிங் எடுத்திருக்கேன். கோவையில் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் காளான் வளர்ப்பு, உணவு பதப்படுத்துதல், மைசூர் டெக்னாலஜி இன்ஸ்டியூட்டுன்னு ஒன்று இருக்குங்க, அதில் போயிட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிறது. தஞ்சாவூரில் மத்திய பயிர் பதினெட்டு காப்பீட்டு இது, அங்கே போய் ட்ரைனிங் எடுத்துக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நான் அதே மாதிரி நார்த் இந்தியாவெல்லாம் போயிருக்கேன். ஜெய்ப்பூர் போயிருக்கேன், டெஹ்ராதூன் போயிருக்கேன், கல்கத்தா போயிருக்கேன். இந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு நிறையா விஷயங்களை கற்றுருக்கேன். பூனா போயிருக்கேன், சூரத் போயிருக்கேன், அகமதாபாத் போயிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் போயிட்டு அங்கங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்பதை எனக்கு தெரிஞ்சதுனால தான் உங்ககிட்ட அந்த தெரிஞ்ச விஷயங்களை ஈஸியாக என்னால் சொல்ல முடியுதுங்க. ஸோ இந்த விஷயங்களை தெரிஞ்சு சொல்கிறதுனால தான் என்னோட இந்த சேனல் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்க. இல்லைன்னா கஷ்டம். என்னால் விஷயம் இல்லைன்னா என்னால் இவ்வளோ சீக்கிரம் டெவலப் ஆகிருக்க முடியாது.
இதுதான் மேட்டர். அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது தான் மேட்டர். இந்த மேட்ரு ஒழுங்காக இருந்தால் நம்ம வந்து இந்த சேனலில் ஏதாவது குறைபாடுகள் ஆரம்பத்தெல்லாம் என்னால் சவுண்டாகவே பேச முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவு நான் புரியல எனக்கு. நான் போக போக அனுபவத்தினால தான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். ஆகையால் தொடர்ந்து எனது வீடியோக்களை பாருங்கள். தினசரி முடிந்த அளவு நிறைய விஷயங்களை போடுறேன். என்னோடய ஃபோன் நம்பரை கீழே கொடுக்குறேன். அதை ஆன் பண்ணும்போது மட்டும் உங்கள் சந்தேகங்களை கேளுங்க. உருப்படியான சந்தேகம் கேட்குறவங்களுக்கு தான் என்னால் பதில் சொல்ல முடியும். நிறைய பேர் என்கிட்ட என் நான் இந்த மாதிரி இருக்கிறேன், எனக்கு ஏதாவது தொழில் ஆலோசனை கூறுங்கன்னா என்னால் எடுத்தவொடனெல்லாம் தொழில் ஆலோசனை கூற முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, திடீர்னு தொழில் செய்யணும்னு நினைக்கும் போது அதில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குங்க. அந்த வேலையை விட்டுட்டு திடீர்னு தொழிலெலாம் பண்ண முடியாது. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை ஒன்று ஒன்றுத்தையும் நான் இந்த வீடியோ சேனல்லே போடுறேன். அதேமாரி புதுசாக பொருட்கள் தயார் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் பண்ண முடியாதவங்க இந்த வணிகபாலம் நிகழ்ச்சியை பயன்படுத்திங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுடைய பொருட்களை நல்லா தரமாக இருந்தால், வ உபயோகப்படுறதா இருந்தால் அதை நான் போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். இப்போது நான் யூடியூப் சேனலுக்கு எப்படி எப்படி ஆரம்பித்தேன், அதுக்கு என்ன உபகரணங்கிறத தொடர்ந்து வீடியோவை போடுறேன். நன்றி. இதுதாங்க நான் ஆரம்பத்தில் பயன்படுத்துது யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஃபோனு, சாதாரண ஒரு மைக்கு, ஒரு ட்ரைபாடுங்க. இதுதாங்க இந்தமாரி ஒரு லைட்டுங்க. இதுதான் நான் ஆரம்பத்தில் வாங்கி ஸ்டார்ட் பண்ணப்போ வச்சுருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ட்ரைபேடெலாம் உடஞ்சி போச்சுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ மாரி தாங்க. அந்த மைக்கு கூட சாதாரண மைக்குங்க, இரநூறுபா. இந்த ட்ரைபாடு ஒரு இரநூத்தம்பது ரூபா. ஃபோனு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு அப்போ நான் வாங்கினது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ஆயிரத்தி நூறுரூவாங்க இந்த மைக்கு. லைட்டும் அதே லைட்டு தான் வச்சுருக்கேன். இந்த ஒரு ட்ரைபாடு ஒன்று புதுசாக வாங்கினேங்க. இது வந்து அறநூறுபான்னு நினைக்கிறேன், அறநூறுவாங்க. இப்போ இதெல்லாம் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் விற்கிதுங்க. சென்னையில் மவுண்ட் ரோடில் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் விற்கிது. நான் அமேசான் மூலமாக வாங்கினேன். இதுதாங்க நான் யூடியூப் சேனல் பண்ணக்கூடிய உபகரணங்கள். நன்றி, வணக்கம்.